இறா தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். மல்லாட்டை எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாங்க திட்டமாக. கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கறிப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கறி இலை எல்லாமே இதில் வந்து வறுத்து நுணுக்கி வச்சுக்கிறேன். அது 1 டீஸ்பூன்னு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம் திட்டமாக. பூண்டு அம்மியில் நல்லா தட்டி வச்சுக்கிறேன், பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 7-8 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். போட்டு நல்லா வதக்கலாம் அந்த வெங்காயத்தை. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே அரிசி போட்டுக்கலாம். தலையை வலி எடுத்துச்சு சமையல் பண்ணுறது. கொஞ்சோண்டு டீ சாப்பிட்டுட்டு செய்யலாம் பொறுமையாக. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். பெருஞ்சீரகத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீரகத்தூள் ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகத்தூள் 1.5 டீஸ்பூன் போடணும், வாசனையாக இருக்கும். கார மிளகாத்தூள் 2 டீஸ்பூன். மல்லித்தூள் அரை டீஸ்பூன். காரம் குழம்பு மிளகாத்தூள் அரை டீஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும்.
வதங்கிடுச்சு. எண்ணெய் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா லைட்டாக அடி பிடிக்கும், தீர வாசனை வரும். இஞ்சி அரைச்சி வச்ச இஞ்சி 2-3 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அரைச்சி வச்ச இஞ்சியை. நல்லா வதங்கிடுச்சு. உப்பு, தேவையான உப்பு போட்டுக்கலாம். இறா வந்து நல்லா சுத்தமாக கழுவி கல் உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா உறைஞ்சி கழுவி நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறேன். 1 கிலோ இறா, 8 வெங்காயம். இதை நம்ம கிரேவி வைக்க போகிறோம். நல்லா வதங்கணும். தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது. ஒரு 3/4 கிளாஸ் தான் ஊற்றிக்கிறேன். அதுவே நிறையா வந்துடும் தண்ணி. கொஞ்ச நேரம் அது வெந்த உடனே தண்ணி அதிகமாகிடும் அதில். கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். மூடி வச்சுட்டு சாதம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சாதம் வெந்துருச்சு, வடிச்சிக்கலாம். தண்ணி குடிக்கிறதுக்கு சுடு தண்ணிங்க. கிரேவி எப்படி வந்துருச்சுன்னு பார்க்கலாம். சே, நான் தண்ணி ரவோண்டு தான் ஊற்றினேன். அதில் எவ்வளோ தண்ணி வந்துடுது பார்த்தீங்களா? அதுதான் தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம குழம்பா இருந்தால் ஊற்றலாம். இது வந்து கிரேவி நம்ம வைக்கிறது அப்படியே கெட்டியாக தான் வரணும். அப்படியே சாந்து மாதிரி வந்துடணும். இது வந்து நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இல்லை சாம்பார் கீரைலாம் கடைஞ்சா அதுக்கு தொட்டுக்கலாம். சப்பாத்திலாம் செஞ்சால் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நேரம் கொதிக்கணும்.
பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கலாம். மரவள்ளி கிழங்கு பொரியலுங்க. பிரியா, கணேஷ், விஸ்வா, பிரியதர்ஷினியை வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. காக்காவுக்கு எடுத்து வைக்கணும் கொஞ்சம் நேரம் கழித்து. அவர் பசி தாங்க மாட்டாருங்க. அதனால தான் அவருக்கு முன்னாடியே நான் வச்சுடுவேன் சாப்பாடு. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். செமையாக இருக்குங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.